வரன் தேடுறீங்களா? பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக்கொள்ளுங்கள். Call Kalyanamalai nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
இந்த வியாதிகள் வந்து நம்மளை ஆள முடியாது, நம்ம தான் அதை அடக்கி ஆண்டு வின் பண்ணணும். அப்படி தான் நான் சொல்லி அனுப்புகிறேன்.
ம்
தேடுதலில் அவங்க அவங்க ஸ்பீடை விட்டுடணும். நடக்கிறத நாராயணன் ஒழுங்காக நடத்தி வைப்பார், அதை பற்றி கவலையே பட வேண்டியதில்லை.
வணக்கம் மோகன் சார்.
வணக்கம்மா.
இன்னைக்கு வணக்கம் நான் ஆரம்பிச்சிருக்கேன், கேள்வி என்னோடது.
ஓஹோ,
நீங்கள் நீங்கள் ஃபோனை பார்த்துட்டு இருந்தீங்க, நீங்கள் டக்குன்னு ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் கேட்டுக்கலாம். டாஸ் நான் தான் வின் பண்ணியிருக்கேன், கேள்வி நான் தான் கேட்பேன்.
அப்போ நீ தான் பேட்டிங்.
அது எப்படி நீங்கள் சொல்லலாம்? பேட்டிங் வேணுமா போலிங் வேணுமா நான் தான் டிசைட் பண்ணோம். எனிவே பேட்டிங் எனக்கு கொடுத்துட்டீங்க, அடிச்ச கேள்வி கேட்குறேன் இப்போ தான். இதுவும் பழங்காலத்து ஒரு கம்பேரிசனில் தான் கேட்குறேன் மோகன் சார். ரொம்ப நாளாக என் மனசில் ஓடிட்டு இருக்கிற ஒரு விஷயம், நம்ம வீடுகள்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்ல, உண்மையாக என்னுடைய மாமியார், அதாவது உங்களுடைய அம்மா, உங்கள் தம்பியோட அம்மா, அந்த அம்மாவுக்கு கல்யாணமே எப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, அவளுடைய மாமியார் சாக கிடந்தாங்க. அப்போ ஒன்று நாற்பது வயசு அந்த அம்மாவுக்கு, செத்து போயிட வேண்டாம் நீ உடனே கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி இந்த வியாழக்கிழமை நிச்சயம் பண்ணி அடுத்த வியாழக்கிழமை கல்யாணம்.
கதையை சொல்லிடுவானா?
சொல்லிடுங்க.
எங்கள் தாத்தா, அதாவது அம்மாவோட அப்பா, மாடு வாங்குறதுக்காக நன்னிலம் போனார்.
சரி. ஆ சரி, எங்கள் வழுத்தூர்லேருந்து
வழுத்தூர்லேருந்து கை நிறைய பணத்தை எடுத்துகிட்டு மாடு வாங்க போனார். உங்களுக்கு தெரியும், பாலச்சந்திரன், கே பாலச்சந்தரோட அம்மா, அவள் சிஸ்டர்.
அத்தை வாழ்க்கை.
அவள் அவள் வந்து சரி எங்கே வந்திருக்க உட்கார், காஃபி சாப்பிடு, இது இதுன்னு எப்போதுமே வந்தவாளுக்கு வந்து முதல்ல இது பண்ணிவிட்டு, நம்ம கணேசன் தெரியும் இல்லையா, கொந்தகை, நம்ம ஒரு எல்லாருக்கும் பந்துக்கள் தான் அவள்.
ம்
என்ன அவள் எல்லாருக்கும் நமக்கு சொந்தக்காரர் தான் அவள். அவனோட பொண்டாட்டி வந்து சகா கிடக்கா. அதனால இந்த கையில் உள்ள பணத்தை நேராக கொண்டு போய் அவத்தில் கொடுத்து ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணிவிடலாம். முதல் பொண்ணு காமு தானே?
ம்
ஆமாம். அவளுக்கு கல்யாணம் பார்த்துட்டு இருக்கேன் இல்லையா? பார்த்துட்டு இருக்கேன். இந்த பையன் நல்ல பையன், என்ன அவன் நல்லா கடுகு நெருக்குன்னு போட்டு பளிர்னு இருப்பாள். அவள் அம்மா வந்து இப்போது ரொம்ப சீரியஸாக இருக்கா, இப்போது போகணும் கிடக்கா. அப்போல்லாம் மா பெண் வீட்டில் கல்யாணம் பண்ணணும், மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வரணும். அங்கே வந்து கல்யாணம் பண்ணுற அளவுக்கு கூட அவளுக்கு இயலாது. அதனால என்ன பண்ணலன்னா இங்கேயே கல்யாணத்தை ரெடி பண்ணிவிடலாம். நான் ஒரு வார்த்தை சொன்னால் போகிறோம், அவள் ஒத்துண்டுருவா. அவள் பொண்ணு பையன் அது அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ரொம்ப ரெண்டு பேருக்கும் பார்த்தா பிடிச்சிடும். எனக்கு காமுவையும் தெரியும், என் வைத்தாவையும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு மாடு வாங்க போனேன் எங்கள் தாத்தா மாப்பிள்ளை வாங்கி வந்தா.
அப்போ மாடு வாங்க போனவர் மாப்பிள்ளையை வாங்கிட்டு வந்துட்டார் அப்படிங்கிற நீங்க. அதை எங்கள் மாமியார் கதை கதையாக சொல்லுவா. அதாவது ஒரு வியாழக்கிழமை இது நடந்திருக்கு, அடுத்த வியாழக்கிழமை கல்யாணம். அந்த வியாழக்கிழமை ராத்திரி தாத்தா என்ன பண்ணியிருக்காருன்னா, நேராக கும்பகோணத்துக்கு வந்து அந்த பெரிய கடை தெருன்னு அன்றைக்கி பேர் இல்லையா, இன்றைக்கி நம்ம வந்து துபாய் மால்லாம் சொல்கிற மாதிரி, இல்லைன்னா நம்ம சென்னை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்,
அந்த மாதிரி அந்த கடை தெருவுக்கு வந்து பாத்திரம் பண்டம் வாங்கிட்டு வண்டியை வச்சுட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டாராம்.
வண்டியை வச்சுட்டு எல்லாம்
பாத்திரம் பண்டம் வாங்கினாராம், நகை வாங்கியிருக்காரு. மொத்தமாக இவர் மாடு வாங்குறதுக்குன்னு ஏதோ ஒரு ஆயிரத்துக்கு ஆயிரக்கணக்கில் ஏதோ கொஞ்சம் ரூபாய் எடுத்துன்னு போயிருப்பார் இல்லையா. நகையை வாங்கிட்டாரு, பாத்திரம் பண்டங்கள் வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பட்சணத்துக்கு ஆர்டர் கொடுத்துட்டாரு. அவுட்டோர் கேட்ரிங் அந்த காலத்தில், நான் சொல்கிறது இன்னைக்கு எண்பது வருஷம் முன்னாடி பட்சணத்துக்கு ஆர்டர் கொடுத்துட்டாராம். ஏன்னா இனிமேல் பண்ணுறதுக்குலாம் நேரம் கிடையாது. அங்கே ஒரு மாமியை பார்த்து இத்தனை முறுக்கு சுற்றுங்கோ, இத்தனை லட்டு பண்ணுங்க, இந்தாங்க பணத்தை பிடிங்கன்னு சொல்லிட்டு அந்த பணத்தையும் கொடுத்துட்டாராம். புதன்கிழமைக்கு நான் வந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு போவேன்னு சொல்லிட்டாராம். மாப்பிள்ளையாத்துல கொஞ்சம் பணத்தை ஏற்கனவே கொடுத்துட்டு நீ கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். எல்லாத்தையும் சொல்லிட்டு நேராக ராத்திரி வரத்தே மணி பன்னெண்டரை மணியாம். பன்னெண்டரை மணிக்கு அந்த கிராமமெல்லாம் எப்படி இருக்கும் அந்த காலத்தில், நூறு வருஷம் முன்னாடி கிராமம் எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அந்த கிராமத்தில் வந்து வழுத்தூரில் வந்து செல்லம் செல்லம் கதவை திறடினாராம். பொண்டாட்டிய கதவை திறந்தா, ஏய் நம்ம காமுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டேன், அதாவது காமுக்கு ஒரு பட்டுப்புடவை வாங்கியிருக்கேங்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக காமுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டேன்னு சொல்லி, காமுக்கு அப்போ வயசு பன்னெண்டு, வைத்தாக்கு அப்போ வயசு பதினெட்டு, இந்த மாதிரி கல்யாணத்தை நிச்சயம் பண்ணா. ஆனால் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா, அவங்க அப்படி ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கல, ஒரு குடும்பத்தை ஒரு குடும்பம் தெரிஞ்சுக்கல. ஒரு வாரத்தில் கல்யாணம், அதாவது நேராக கிளம்பி புதன்கிழமை அன்னைக்கு போய் வியாழக்கிழமை கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்திருக்கா. இத்தனையும் நடந்த பிறகு கூட அவங்களுடைய வாழ்க்கை எண்பது வருஷம் சேர்ந்துருந்தாங்க. அதாவது எழுபத்தஞ்சாவது வயசை கொண்டாடலாம், எண்பதாவது வயசை கொண்டாடலாம், ஆனால் எழுபத்தஞ்சு வெட்டிங் டே கொண்டாடுறதுங்கிறது அவர்களுக்காக அமைஞ்ச ஒரு வாழ்க்கை. நான் என்ன கேட்குறேன்னா, இன்றைக்கும் அந்த மாதிரி சில இது நமக்கு காதில் விழுறது. இப்போ உங்கள்கிட்டயே ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ்ல பேசும்பொழுது என்ன சொல்கிறா அப்படின்னா, எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல சார், அவளுக்கு முடியல அப்படிங்கிறதுனால நான் வந்து என் பிள்ளை கல்யாணம் பண்ணிடணும்னு நான் நினைக்கிறேன், எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா? ஏன்னா பாட்டிக்கு முடியல அப்படின்னா பாட்டியோட லைஃப் வேறு, என் லைஃப் வேறுன்னு தான் இன்றைக்கி பசங்க நினைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் இன்றைக்கி பையனோ அவளோ மரியாதை கொடுக்குறாங்களா? இல்லை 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 என் கல்யாணம் எப்போ நடக்குமோ அப்போ தான் நடக்கும்னு இருக்கிறாங்களா? என்ன மாதிரி போயிட்டுருக்கு இப்போ ட்ரெண்டு?
Kalyanamalai மோகன் தலைமையில் இயங்கும் எக்ஸ்க்ளூசிவ் சர்வீஸ். வரன் பற்றிய விவரங்கள் வெளியே செல்லாமல் மிகவும் பாதுகாப்பான மற்றும் பிரத்யேகமான சேவை. விவரங்களுக்கு nine eight four zero eight nine one four double zero மற்றும் double nine four zero four triple one two five.
இந்த ரிக்வஸ்ட் இன்னும் வந்துன்னு தான் இருக்குது. அதாவது யாருக்கோ வீட்டில் உடம்பு சரியா இல்லை, அதனால இதை துரிதப்படுத்தணும் அப்படிங்கிற ரிக்வஸ்ட் வந்துட்டு தான் இருக்குது. நம்மள்கிட்ட வரும்போது நம்ம அந்த ரியாலிட்டியை சொல்கிறோம் அவங்களுக்கு. இந்த இந்த அர்ஜென்ட்டில் ஒரு பெண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் நிச்சயம் பண்ணால் சில சமயம் அது நல்லதாகவும் சில சமயம் அது கெடுதலாகவும் முடியும். அதனால் கல்யாணத்துக்கு தேடுறதுக்கான அந்த பீரியடு, அந்த கூலிங் பீரியட், அது ஒருத்தர் ஒருத்தர் விசாரிக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறது, பேசுகிறது, புரிஞ்சிக்கிறது, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்குள்ளே போகிறதுங்கிறது தான் இன்றைக்கி இயல்பாக உள்ள விஷயம். போன செஞ்சுரியில் நடந்த மாதிரி நாளைக்கு நிச்சயதார்த்தம், நாளைக்கு கல்யாணம், அது மாதிரிலாம் கொண்டு போக முடியாது ஒரு விஷயம். அதை தவிர ஒரு பேசிக் புரிதலுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது. உடம்பு சரியாக இல்லாதவங்களுக்கும் இல்லை அவங்க லைஃப் எங்கேயாவது முடிஞ்சிட போகிறதோன்னு பயந்துட்டு இந்த கல்யாணங்களை வந்து துரிதப்படுத்துறதுங்கிறது வந்து சரியான மெத்தட் இல்லை. ஸோ தாத்தா பாட்டின்னு வரும்போது சொல்லலாம், சரி அவங்களால் அவங்களோட ஏஜ் ரிலேட்டடாக அவங்களுக்கு வயசாகுது, அதை வச்சு இந்த குழந்தைக்கு கல்யாணத்தை வந்து துரிதப்படுத்துறதோ இல்லை அது அதை வந்து ஃபாஸ்ட் பண்ணி ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் பண்ணலாம் அப்படிங்கிறதோ வந்து நியாயம் இல்லை ஃபஸ்ட்டு. அதையும் மீறி நடக்கிறதா அது அவங்க பண்ண புண்ணியம். ஏதோ ரைட் ஓகே, எப்படி என் பேரன் கல்யாணத்தை பார்த்துட்டு தான் கண்ணை மூடணும் அப்படிங்கிறத வந்து நியாயமான ஒரு விஷயமா.
கரெக்ட். கண்ணை மூடுவேன்.
எப்போ நியாயமாகும்னா நம்ம தேட ஆரம்பித்த உடனே கிடச்சதுன்னா நியாயமாயிடும். ஆனால் தேடுதலில் வந்து மினிமம் பீரியட் இருக்குது, அந்த பீரியடை அலோவ் பண்ணி ஆகணும். நான் சொல்கிறது சில கேஸில். இப்போ கோவிடுக்கு அப்புறம் என்னென்னா பெற்றோருக்கே அந்த பயம் வந்துடுது.
ம்
அவங்க வந்து சொல்லும்போது சில சமயம் கலக்கமாக இருக்குது, நமக்கே கலக்கமாக இருக்குது. சில சமயம் அது வந்து படுத்திருக்கும்போது திடுதுப்புன்னு எழுந்து உட்கார்றேன், இது எங்கேயாவது நம்ம வந்து குழந்தைங்களை கல்யாணம் பண்ணாமல் போயிடுவோமோன்னு சொல்லிட்டு அந்த அளவு வந்து பெற்றோர் மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
கரெக்டு
அவங்க வரும்போது நம்ம வந்து பதிலை வந்து ஜாக்கிரதையாக சொல்கிறோம், கவலைப்படாதீங்க, நான் எடுத்து கொடுக்குறேன், நீங்கள் தான் முடித்து கொடுக்க போகிறீங்க.
கரெக்ட்
முடித்து கொடுக்கும்போது ஜாக்கிரதையாக முடித்து கொடுங்க, எடுத்து கொடுக்குறத நான் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக எடுத்து கொடுக்குறேன், சீக்கிரமாக நடக்கும், பேரம்பேத்தி வருவாங்க, எல்லாரையும் மடியில் போட்டு கொஞ்சிட்டு உங்களோட காலம் எவ்வளவோ அவ்வளோ நாள் வாழ்ந்து தான் நீங்கள் மறைவீங்களே தவிர நாளைக்கே மறைஞ்சிருவோம்னு சொல்லிட்டு எந்த காரணத்துலேயும் அதைரியப்படாதீங்க. அதை பேஸ் பண்ணி அர்ஜென்ட்டும் படாதீங்க.
கரெக்ட்.
என்ன இந்த வியாதிகள் வந்து நம்மளை ஆள முடியாது, நம்ம தான் அதை அடக்கி ஆண்டு வின் பண்ணணும். அப்படி தான் நான் சொல்லி அனுப்புகிறேன்.
ம்
இந்த தேடுதலில் வந்து சில அன்வான்ட் காரணங்கள் வருதே, அதை வந்து நம்ம வந்து நம்ம கற்றுக்கிட்டு அதை எடுத்து சமூகத்துக்கு சொல்கிறோம். ஒரு கற்றுக்காத ஒரு தெளிவின்மையை வந்து யாருக்கும் சொன்னால் யாரும் ஒத்துக்க போகிறதில்ல. ஆனால் நம்ம சொல்லும்போது அவங்க கேட்குறாங்கன்னா நம்ம நியாயமாக அதை கற்றுட்ருக்கோம்னு அர்த்தம். அதனால் தேடுதலில் அவங்க அவங்க ஸ்பீடை விட்டுடணும். நடக்கிறத நாராயணன் ஒழுங்காக நடத்தி வைப்பார், அதை பற்றி கவலையே பட வேண்டியதில்லை.
சரி மோகன் சார், அந்த தெளிவு நம்ம எல்லாருக்குமே இருக்குது. எல்லா திருமணங்களும் அப்படி தான் நடந்துட்டும் இருக்குது. இது வந்து ஒரு சின்ன புரிதலுக்காக நான் கேட்டேன்.
ஓகே, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். Kalyanamalai dot com.